Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, சுய கோபத்தை விட்டுவிடுங்கள் அப்படின்றதான் தலைப்புங்க. சுய கோபம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேலேயே நம்ம வந்து ஒரு கோபத்தை உருவாக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுதான். பல நேரங்களில் நம்ம வந்து மற்றவங்க மேலே கோபப்படுறது போக நம்ம மேலேயே நம்ம கோபப்பட்டுக்குவோம். இதை வந்து நான் சரியாக செஞ்சுருக்கணும், இது செய்யாதனால எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அல்லது நான் வந்து தப்பு செஞ்சுட்டேன், நான் வந்து அந்த தெரியாமல் அந்த தப்பை செஞ்சுட்டேன், தெரிஞ்சு தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மன்னிக்க முடியாத தப்பு பண்ண மாதிரி நம்மளே வந்து நம்ம மேலே கோபத்தை எப்பவுமே வந்து ஒரு நிலையாகவே நிறுத்தி வச்சுருப்போம். அந்த கோபம் என்னெல்லாம் செய்யும்னு கேட்டிங்கன்னா, நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கே போக விடாதுங்க. மற்றவங்க ஏதாவது தவறு பண்ணாலே வந்து நம்ம வந்து அதை மன்னிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம தெரியாமல் பண்ண தவறுகளை வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப யோசித்து அதை வந்து நம்ம மனசை க கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி யோசிக்காமல் அந்த தவறுகள் மீண்டும் நடக்காமல் பார்த்துக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனமே தவிர, நடந்த தவறுகளுக்கு நீங்கள் வந்து உங்கள் மேலேயே ஒரு கோபத்தை உருவாக்கி அதை நிலையாக நிறுத்தி வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பாதிப்பை உண்டாக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதனால் உங்களுடைய மகிழ்ச்சியும் அடுத்த கட்ட முயற்சியும் வந்து பாதிக்கப்படும். அதனால் எப்பவுமே உங்களால் நடந்த ஒரு விஷயங்களால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்யூஷனை தான் தேடணுமே தவிர, இனிமே அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தேடணுமே தவிர, அல்லது நடந்த விஷயங்களை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் அதை தேடலாமே தவிர, நடந்துருச்சு நம்ம தான் இதை மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்லேயே நின்னோம்னா நம்மளுடைய நிம்மதி போயிடுங்க, நம்மளுடைய மகிழ்ச்சியும் போயிடும், நம்மளுடைய நிம்மதியும் போயிடும். அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்வுகள் எதுவுமே வந்து நம்ம கண்ணில் வந்து அகப்படாமலே போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். எப்பவுமே நம்ம மனம்தான் பார்த்திங்கன்னா இந்த கோபத்தை வந்து நம்மக்கிட்டே நிறுத்தி வச்சுருக்கோங்க. அதனால் நீங்கள் மனசை தெளிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த கோபம் தேவையில்லாதது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனத்தில் வந்து உணர்ந்துக்கிட்டீங்கன்னா, அந்த கோபத்தை தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியை நீங்கள் செய்யலாம், அடுத்தடுத்த வேலைகளை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி யோசிக்கும்போது நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களை நம்ம வந்து யோசித்து பார்க்கணுங்க. யோசித்து பார்த்தோம்னா நம்ம நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களும் இருக்கும் இல்லைங்களா. நம்ம வந்து தவறு மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் பண்ண மாதிரி நினைக்கும் போது தானே நம்ம மேலே நமக்கு கோபம் வருது. நம்ம தவறு அதிகமாக பண்ணிட்டோம், முக்கியமான விஷயங்களை தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம செஞ்ச நல்ல விஷயங்களும் இருக்கத்தானே செய்யும். அந்த விஷயங்களை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், அல்லது அது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். நடந்த தவறுகளை சரி பண்ணுறதுக்கு வழி இருந்தால் அந்த வழியை தேடுங்க. நீங்கள் தவறுகளை யாருக்கிட்டையாவது ஒத்துக்கிட்டு அதுக்கு மன்னிப்பு கோர முடிஞ்சதுன்னா அந்த மன்னிப்பை கூட நீங்கள் கேளுங்க, தவறில்லை. அடுத்தடுத்து நீங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பார்வையில் நீங்கள் ஒரு நல்ல விஷயங்களை அடுத்தடுத்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய கோபம், அதாவது உங்கள் மேலே இருக்கிற கோபம் வந்து உங்களுக்கு வந்து காணாமல் போயிடும். அப்படி காணாமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுடைய கண்ணில் தெரியும். உங்களுடைய நிகழ்கால வாழ்க்கையில் வந்து நீங்கள் நல்ல விஷயங்களை மட்டுமே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சியும் சரி, உங்களுடைய எண்ணமும் சரி, உங்களுடைய எனர்ஜியும் சரி பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களுக்கு பயன்படும். இப்படி முயற்சி செஞ்சு உங்களுடைய சுய கோபத்தை நீங்கள் வந்து விட்டு தள்ளுங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களாக மாறுற மாதிரி நீங்கள் நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ முடியும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.